வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரகம் திறன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட குறுந்தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது மகிழ்ச்சி நிறைந்த ஜாதகர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம முன்னோர்கள் வந்து என்ன மாதிரி விதிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்தில் மூன்றுலேருந்து ஐந்து கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது லக்னத்திற்கு நான்காம் இடத்த அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ ஏற்பட்டிருந்தாலோ அல்லது குரு பகவானே லக்னத்திற்கு நான்காம் இடத்த அதிபதியாகி அவரை வந்து அவர் கூட சுக்கிரனோ அல்லது புதனோ வளர்பிறை சந்திரனோ சேர்ந்தாலோ அல்லது பார்த்தாலோ அந்த மாதிரி அமைப்புல உள்ள ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சி நிறைந்தவனாக இருப்பான், சந்தோஷம் உள்ளவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தங்களுடைய ஆதரவு இவனுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் இந்த மகிழ்ச்சிங்கிறது வெறும் தனம் பொருள் அதை மட்டும் வச்சு வரதில்லை, தாங்கிட்ட இருக்கிறத வச்சு கூட சந்தோஷமாக வாழ்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த அமைப்பு தான் இருக்குன்னு சொன்னால் அது மிகையிலே. நன்றி.